மனிதன் வந்து தனக்கு தோன்றியதையெல்லாம் கடவுள் என்று அவன் வடிவமைத்து எதையோ ஒன்றை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது, நான் வடிவமைத்தது அல்ல கடவுள், என்னை வடிவமைத்தவர் தான் கடவுள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது பாருங்களேன். அதான் காஸ்பல். கடவுளை வந்து ஒரு ரட்சகராக மீட்பராக மனிதன் என்ன பண்ணல, அறிந்து கொள்ளவே இல்லை. கடவுளை மனிதன் எப்படி அறிஞ்சு வச்சிருக்கிறான்னு போய் பார்த்தா அவர் ஒரு நியாயாதிபதி மாதிரி அறிஞ்சு வச்சிருக்கிறான். தேவன் இந்த மனித மனிதனை நேசித்தார், இந்த உலகத்தை நேசித்தார். அதற்கு ஒரு அடையாளம் என்ன? தன் சொந்த மகனை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். நீங்க சாதாரணமான மனிதரா இருக்கலாம், படித்தவர்களா யாரா இருக்கலாம், நீங்க சுவிசேஷத்தை மட்டும் கரெக்டா விளங்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல ஒருத்தரும் உங்களை குழப்ப முடியாது. நீங்க என்னைக்குமே வெற்றிகரமா வாழ ஆரம்பிச்சிருவீங்க. நீ கடவுளை அடை என்று சொல்வது மதம், கடவுள் உன்னை அடைந்தார் என்பது சுவிசேஷம். நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, ஓ பாவி, ஓ கெட்டவர்களே, ஓ பாவம் செய்தவர்களே, என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்க வந்துட முடியுமா? இப்படி பேசுறதுக்காக கடவுள் என்ன வைக்கல. அதுக்கு பேர் சுவிசேஷமே கிடையாது. அப்ப உன் what is the gospel? சுவிசேஷங்கிறது என்ன? கடவுளை விட்டு தூரம் இருக்கிற ஒரு ஆளு, நான் பாவி குற்றவாளின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு கூட, இப்ப நான் என்ன போல ஒரு ஒரு ஆள் வந்து பிரசங்கம் பண்றாருன்னா அவங்க என்ன வேலை செய்யணுமா? தைரியமா வாங்க, அவர் உங்களை நேசிக்கிறாராம், கை கொடுங்க, ஒன்னாயிருங்க அப்படின்னு சொல்றதுதான் காஸ்பல் பாருங்களேன். அப்ப இதுக்கு முன்னாடி கடவுளுக்கு மனுஷன் இடையில என்ன இருந்துச்சு? பாவம், பிரிவினைங்கிற சுவர். அதனால அவனால நெருங்கி போகவே முடியல. கடவுள் பார்த்தாரு, உன்னால முடியல, நான் வந்துடுறேன்னு இதை போ அப்படின்னு தள்ளி போட்டு அவர் வந்துட்டார். அதாங்க சிலுவை. கடவுள் எந்த இடத்துல இருக்கிறார் உங்க வாழ்க்கையில? உங்களுக்கு எதிரான இடத்துல இல்ல, உங்க கூட நின்னு கோல் போடுற மாதிரி உங்க சைட்ல நிக்கிறார். God is your side. சுவிசேஷம்ங்கிறது ஏதோ உங்களுடைய சில தேவைகளை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா மட்டும் சுவிசேஷத்தை பாத்துறாதீங்க, அதுவும் அதுல இருக்குது. ஆனா சுவிசேஷங்கிறது என்னன்னா, உங்கள் தேவையை கடவுள் சந்திக்கிறார் அப்படிங்கிறத தாண்டி கடவுள் தான் உங்கள் தேவையா இருக்கிறார் என்பதை உங்களுக்கு புரிய வைப்பது. நீங்க கடவுளோட இருக்கணும்னு நினைக்கிற ஆசையை விட உங்களோடு நான் இருக்கணும்னு கடவுளுக்கு இருக்கிற ஆசை தான் பல மடங்கு அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.